சிரிய அதிபர் பாஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ள நிலையில் சிரியாவில் செயல்படும் ஐஎஸ் மற்றும் ஐஎஸ் ஆதரவு அமைப்புகளுக்கு எதிராக அமெரிக்க ராணுவம் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்த தொடங்கியுள்ளது. அமெரிக்க விமானப்படை B fifty two, F fifteen E Strike Eagles மற்றும் ஏ டென் தண்டர்போல்ட் டூ விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. சிரியாவில் உள்ள தீவிரவாத குழுக்களின் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இலக்குகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சிரியாவில் அமெரிக்காவின் நிலைப்பாடு என்பது தனியானது. இஸ்லாமிய அரசு மற்றும் சிரிய ஜனாதிபதி பாஷர் அல் ஆசாத் ஆகிய இருவரையும் எதிர்க்கக்கூடிய குர்திஸ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறது. இவர்களுக்கு ஆதரவாக தற்போது syria உள்ளே America B fifty two Stratofortress bombers, F fifteen E Strike Eagles மற்றும் ஏ டென் தண்டர்போல்ட் டூ விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சிரியாவில் அதிபர் பாஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ந்துள்ள நிலையில் இஸ்ரேல் சிரியாவை ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளது. சிரியாவின் முக்கியமான மலைப்பகுதிகளான கோலன் குன்று பகுதியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் சிரியாவுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையின் போது கோலன் மலைப்பகுதிகள் syria வசம் வந்தது. சிரியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த குன்று பகுதிகள் தற்போது இஸ்ரேல் வசம் வந்துள்ளது. syria ஆட்சி கவிழ்ந்ததை பயன்படுத்தி இஸ்ரேல் அந்த பகுதியை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. ஐம்பது வருடமாக நிலவி வந்த சிரிய அதிபர் பாஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிரிய தலைநகரில் போராளி குழுக்கள் நுழைந்ததால் ஆசாத் தப்பி ஓடியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அங்கே ஆட்சி கவிழ ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற அந்த ஹெச்டிஎஸ் என்ற அமைப்பு தான் காரணம். அந்த போராளி குழுதான் காரணம். அல் கொய்தாவில் இளம் போராளியாக அனுபவம் பெற்ற இராணுவ தளபதியான அபு முகமது அல் ஜுலானி என்பவரால் தான் இந்த ஹெச்டிஎஸ் உருவாக்கப்பட்டது. போராளி குழுக்களிடம் சரணடையும்படி வீரர்களுக்கு அந்த நாட்டு இராணுவம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐம்பது வருட ஆட்சி கவிழ்ந்து விட்டதாக வீரர்களுக்கு அந்த நாட்டு இராணுவம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சிரியாவில் இருந்து அதிபர் பாஷர் அல் ஆசாத் விமானத்தில் ரகசியமாக ரஷ்யாவிற்கு தப்பியோடியிருக்கிறார். ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற அந்த ஹெச்டிஎஸ் குழுதான் அங்கே பிரதானமாக அரசுக்கு எதிராக போராடி வந்தது. சிரியாவில் அரசுக்கு எதிராக பல குழுக்கள் போராடி வந்தன. அந்த குழுக்களில் மிகவும் முக்கியமான மற்றும் வலிமையான குழு என்றால் இந்த ஹெச்டிஎஸ் தான். ஈராக்கில் அமெரிக்காவிற்கு எதிராக அல் கொய்தா போராடியது பலருக்கும் தெரியும். அந்த அல் கொய்தாவில் இளம் போராளியாக அனுபவம் பெற்ற இராணுவ தளபதியான அபு முகமது அல் ஜுலானி என்பவரால் தான் இந்த ஹெச்டிஎஸ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அந்த குழு சிரியாவில் ஆசாத் அரசுக்கு எதிராக அங்கே கிளர்ச்சிகள் செய்திருக்கிறது. இப்போது அங்கே இருக்கும் ஆட்சியையும் தூக்கி வீசியுள்ளது.